மாநில பட்டியலில் உள்ள ஒரு விடயம் குறித்து நாடாளுமன்றம் சட்டம் இயற்றுவது நாட்டு நலனுக்கு அவசியமாக இருக்க வேண்டும். இந்த நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா மட்டும். ஏன்னா அது இந்த அது மாநிலத்தோட முடிஞ்சு போகிற ஒரு விஷயம் இல்லை. அதில் என்ன இன்ட்ரெஸ்ட் அடங்கி இருக்குன்னு சொன்னால் தேசத்தினுடைய நலனும் அடங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு, வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல அது மாநிலங்களவையில் ஒரு தீர்மானமாக முன்மொழியப்பட வேண்டும். மக்களவையில் இல்லை. ஏன்னா மக்களவை வந்து அவ்வளோ நம்ப மாட்டாங்க. மாநிலங்களவை தான் மேலோர் அவை. அங்கே தான் உண்மையிலே நம்ம என்ன நினைக்கிறோம், படித்தவங்க, அறிவாளிகள், சிந்திக்க தெரிஞ்சவங்க, நாட்டு நிலைமை அக்கறை கொண்டவங்க, சமூக சேவை எண்ணம் உள்ளவங்க அப்படின்னு. ஸோ அவங்கள்ட்ட தான் இந்த பொறுப்பு அந்த அரசியலமைப்பு சட்டம் ஒப்படைத்திருக்கிறது. முதலில் அது வந்து பரிசீலித்து ஒரு தீர்மானத்தை இயற்ற வேண்டும். ஆமாம், இந்த மாநிலத்தினுடைய போக்கு சரியில்லை, இப்படியே போனால் நாடு அழிஞ்சு போகும், தேசத்தினுடைய இன்ட்ரெஸ்ட் பறி போயிடும் அவங்க என்று தெரிய வருகிற பொழுது மாநிலங்களவையில் ஒரு தீர்மானத்தை முதலில் அவர்கள் முன்மொழிய வேண்டும். அந்த தீர்மானத்தில் முன்மொழியப்படுகிற பொழுது ஈஸியாக ஒன்றும் கிடையாது. அங்கே அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக மூன்றில் இரண்டு பங்கு பேர் அந்த மாநிலங்களவையினுடைய உறுப்பினர்கள் அதற்காக வாக்களிக்க வேண்டும். அங்கே வந்திருக்கிறவங்கள மூணுல ரெண்டு பகுதியினர் அதை ஆதரித்து தீர்மானத்தில் வந்து அவங்க வந்து ஒப்புதல் தெரிவிக்கணும். அப்பதான் வந்து மக்களவையில் அது எடுக்கப்படும். அதன் பின்னர் இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவில் உள்ள ஒரு பகுதிக்கும் அந்த தீர்மானம் அமலில் இருக்கும்போது அத்தகைய சட்டத்தை ஏற்றுவதற்கு நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் கிடைக்கிறது. நாடாளுமன்றம் நம்ம என்ன சொல்லணும்னா மக்களவையை சொல்கிறோம், மாநிலங்களவை அந்த இது வந்து அப்படி ஒரு ஒரு ஆண்டுக்கு அந்த தீர்மானம் வந்து அமலில் இருக்கும், மாநிலங்களவையினுடைய தீர்மானம். அதுக்கு பிறகு தேவைன்னு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதையே பல நேரங்களில் மத்திய அரசுகள் அதை தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனக்கு பிடிக்கல அதனால் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் வந்து போகக்கூடாது. அது எதிர்கட்சி ஆளுகிற மாநிலம் தானே என்றும் போகக்கூடாது. அல்லது வேற மதத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேற இனத்தை சார்ந்தவர்கள் தானே அப்படின்னு போகக்கூடாது. இவையெல்லாம் நாட்டினுடைய ஒற்றுமைக்கு சீர்குலைப்பதற்கு வழியாகிவிடும். எனவே வந்து மிக எச்சரிக்கையாக இந்த ஷரத்துகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களுடைய நோக்கமும் எண்ணமுமாக இருந்தது.